உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு வகையான சோதனைகள் இருக்குது. அவனுக்கு நோயும் வறுமையும் ஒரு சோதனையாக இருக்குது. வறுமை அப்படிங்கிறதுல நம்ம என்ன நினச்சிட்டோம் அப்படின்னா, பணம் அப்படிங்கிறத நினச்சிட்டோம். பணம் மட்டும் வராது, ஒரு மனிதனுக்கு இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். என்னன்னே தெரியாது, திடீர்னு ஒரு பயப்படுவாங்க. என் அது அது ஒரு அலாதியாக இருக்கும். என்னன்னே நம்மளால் சொல்லவே முடியாது. அதை நம்மளை விமர்சிக்கவும் முடியாது. அது ஒரு மாதிரி பயமாக இருக்கும். அது என்னன்னே தெரியாது. அது எதிர்காலம் பற்றிய பயமாக இருக்கலாம், நிகழ்காலம் பற்றிய பயமாக இருக்கலாம், நம்ம இறந்த காலத்தில் ஏதோ நடந்த நிகழ்வுடைய பயமாக இருக்கலாம். ஏதோ ஒரு கலக்கம் என்னென்னு சொன்னால் அந்த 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 பயம் அப்படிங்கிறது ஒன்று என்னன்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா, நம்ம செஞ்ச தவறுகளின் காரணமாக அந்த பாதிப்பு பயமாக இருக்கும். இரண்டாவது என்னன்னு சொன்னால், அது ஒரு சோதனைக்காக அந்த பயம் கொடுக்கப்படும். அந்த பயத்தோடைய சூழ்நிலை நம்ம வந்து இறை நம்ம வந்து இறைவனை நம்புறோமா, இல்லை வந்து நம்மளை நம்புறோமா, இல்லை வந்து அந்த சூழ்நிலை கைதியாக நம்ம மாற்றப்படுமா அப்படிங்கிறது அச்சம் கொடுக்கப்படுது. அந்த அச்சம் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால், நம்ம இறைவன் பால் திரும்புவதற்காக நம்ம கொடுக்கப்படுதே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆனால் சில நபர்கள் சில தவறுகள் செஞ்சு பயப்படுறதுங்கிறது ஒன்று இருக்குது. இது நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், நிறைய பேருக்கு என்ன ஒரு பயம் இருக்குன்னா, அந்த பயம் தான் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்கள ஒரு நோயாளியாக மாற்றுது. அந்த பயம் தான் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு மனிதனை வந்து சூழ்நிலை கைதியாக மாற்றுது. அந்த பயம் தான் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், அவன் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்படுத்திகிட்டே இருக்குது. ஒரு ஒருத்தர் ஒரு வேலைக்கு போகிறார் அப்படின்னா அந்த பயம் தான் அவர் வேலைக்கு போக வைக்குது. என்ன ஆயிருமோ எதிர்காலத்தில், என்னுடைய உணவுக்கு ஏதாவது ஆயிருமா, அந்த பசி, அதாவது குடும்பம் வந்துட்டு பசி பட்டினி ஆயிருமாங்க, அந்த பயம் அப்படிங்கிறத வந்துட்டு கலந்தே இருக்கும். ஒரு மனிதன் நல்லா பண வசதியோடு இருப்பான். திடீர்னு பார்த்தா என்ன ஆகும்னா, எனக்கு எதிர்காலத்தில் பணம் உணவுக்கு ஏதாவது இது வந்துருமா, அது ஒரு சோதனையாக என்னென்னு சொன்னால் உள்ளத்தில் அது கொடுக்கப்பட்டுட்டே இருக்கும். மனிதனுக்கு என்னென்னு சொன்னால் வந்துட்டு அந்த வறுமை அப்படிங்கிற நம்ம என்ன நினச்சிட்டோம்னா வந்துட்டு ஒரு பணம் அப்படின்னு நினச்சிட்டோம். அந்த வறுமைங்கன்னா மனதின் வறுமை. மனதின் வறுமை அப்படின்னு என்னென்னு சொன்னால், அந்த மனதில் வந்துட்டு ஒரு பயம் இருக்கும், இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும், அது என்னன்னே தெரியாத ஒரு கவலை ஏற்பட்டுகிட்டே இருக்கும். இந்த கவலையும் பயம் என்ன சேர்ந்தே இருக்கும். இது என்னன்னு சொன்னால் ஒரு சோதனைக்காக கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் நம்ம இறை நம்பிக்கையுடைய நபர்களாக இருந்தோம்னு சொன்னால் இறைவன் பக்கம் திரும்பிடுவோம். இதே நம்ம தன்னம்பிக்கை நபி உடையவர்களாக இருந்தோம்னு சொன்னால் நமக்கு நம்மளே தன்னம்பிக்கை ஊட்டினோம்னா அந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறது தற்காலிகமான இருக்கும். திரும்பவும் அது போனால் திரும்ப பயம் வரும். ஆனால் உண்மையான பயம் இறைவன் பக்கம் சொன்னால் அந்த பயபக்தியோடு நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். இப்போ சோதனை அப்படிங்கிறது என்னென்னு சொன்னால் வறுமை. வறுமையில் வந்து மனதின் சம்பந்தமான வறுமை அப்படிங்கிறது அந்த இனம் புரியாத வறுமை. இன்னொரு வறுமை என்னன்னு சொன்னால் வந்துட்டு அவனுடைய உண உணவுடைய தேவைகள் என்ன ஆகும்னு தெரியலையே, ஒரு பொருளாதார சூழ்நிலையாக இருக்கலாம். என்ன பண்ண அப்படின்னாலும் சோதனைக்காக கொடுக்கப்படும். அதில் நம்ம எப்படி வர்றான் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் அந்த சோதனை கடந்து தான் வருவாங்க. இதை இதெல்லாம் கடந்து என்னன்னு சொன்னால் வந்துட்டு நோய் அப்படிங்கிறத நம்மளால் சமாளிக்க முடியாது. இப்போ அந்த உயிர்களில் நமக்கு என்னென்னு சொன்னால் நமக்கு சில சோதனைகள் வரும். என்ன சோதனை அப்படின்னு சொன்னால், உடம்புல ஏதாவது தொந்தரவுகள் வரும், வலிகள் வரும், கஷ்டங்கள் வரும், ஏதோ நமக்கு தெரியாத விஷயங்கள் திடீர்னு பல் வலிக்கும், உடம்புல ஏதோ ஒரு வகையில் என்னென்னு சொன்னால் அடிபடும். இது மாதிரி சோதனைகள் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த நோய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நமக்கு சோதனை சோதனைக்காக கண்டிப்பாக வந்து அந்த உயிர்களின் சேதம் அப்படிங்கிறது வந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ என்ன அப்படின்னு சொன்னால் இதுக்கு காரணம் யாராக இருப்போம் அப்படின்னா எல்லாம் நம்ம கரங்களால் தேடிக்கிட்டது தான்.
நம்ம என்ன நம்ம செஞ்சோமோ அதோட விளைவு தான் நமக்கு வரக்கூடியது. திடீர்னு பார்த்தா ஒரு பொருள் வச்சிருவோம், அந்த பொருள் நம்மளை விட்டு காணாம போயிடும். அது ஒரு சோதனை தான். அந்த அந்த நேரத்தில் நம்ம இறை நம்பிக்கை இறை நம்பிக்கையான நபர்களாக இருக்கிறோமா, இல்லை சில நம்ம வியாபாரங்கள் நம்மளுடைய வேலைகளில் சோதனைகள் வரும். அதில் நம்ம என்ன பண்ண, இறைவன் பக்கம் திரும்புகிறோமா இல்லை எந்த பக்கம் போகிறோம் இருக்கா நம்ம சோதனையாக கொடுக்கப்படும். ஒவ்வொரு மனிதனுக்கும் நோய், வறுமை அப்படிங்கிற சோதனை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சரி, வசதியானவங்களுக்கு என்னென்னு சொன்னால் உடல் சம்மந்தப்பட்ட சோதனைகளாகவும், வசதி இல்லாத நபர்களுக்கு என்னென்னு சொன்னால் பணம் சம்மந்தப்பட்ட வறுமை சம்மந்த சோதனைகளாகவும். சில பேருக்கு வசதியும் இருக்கும், அதே சமயம் உடல் ஆரோக்கியமும் இருக்கும். ஆனால் மனம் சம்மந்தப்பட்ட ஒரு நோய் இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒன்று போய் என்னன்னா என்ன பாதுகாக்கப்படுமா, என்னோட சொத்து பாதுகாக்கப்படுமா, அதே போல் என்ன ஆகும்னு சொன்னால் வந்துட்டு உடல் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுமா, இந்த பயத்தில் ஒரு பக்கம் போனால் சாப்பிட மாட்டாங்க. அப்போ என்னன்னு சொன்னால் வந்துட்டு நமக்கு இந்த இந்த வரும் நமக்கு சோதனை அப்படிங்கிறது நம்மளுடைய பொருள்களில் சோதனை வரலாம், நம்முடைய வியாபாரங்களில் நம்ம ஏதோ பொருள் வச்சுருப்போம் தான் காணா போயிடும். அதே போல் என்னென்னு சொன்னால் பசி, நாளைக்கு வந்துட்டு என்னுடைய வேலைக்கு ஒரு இதை எதா ஆயிருமோ, எனக்கு உணவுக்கு இல்லாத ஆயிருமோ, இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அதே போல் என்னென்னு சொன்னால் வந்துட்டு நம்ம நம்ம ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ஆழமாக வந்து நேசிச்சிருப்போம். அந்த விஷயத்தில் ஒரு சோதனை வரும், நமக்கு பிடித்தமான ஒரு விஷயத்தில் சோதனை வரும். இது மாதிரி என்னென்னு சொன்னால் உலகத்தில் இந்த மாதிரி சோதனைகள் மனிதனுக்கு கொடுக்கப்படுது. எப்போ இந்த மனிதன் இந்த சோதனையை அவன் வந்துட்டு என்னென்னு சொன்னால் ஏற்றுக்கொண்டு அந்த அந்த பயம், அந்த இறை பயத்தோட, அந்த இறை அச்சத்தோட அவன் திரும்புகிறான்னு சொன்னால் அந்த பயம் அப்படிங்கிறது என்னென்னு சொன்னால் வந்துட்டு இறை இறைவன் பக்கம் நம்ம கொண்டு போய் சேர்க்கும். அதை அதை மட்டும் இல்லாமல் என்ன பண்ணான்னா தான் தான் சரி செய்யணும் அப்படின்னு போகும்போது என்ன, அந்த சோதனை வந்து வேதனையாக மாற்றப்படுது. என்ன பண்ணுறான் அப்படின்னா, எனக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, அதை நான் வந்துட்டு பொருந்தி பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா என்னென்னா அதுலேருந்து நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், தெளிவுலேருந்து சரியான வழிகாட்டுதல் கிடைக்கும். நம்ம அது இல்லாமல் நான் தான் இதை சரி செய்யணும் அப்படின்னு நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் என்னென்னா அது நமக்கு வந்துட்டு அந்த சோதனை அப்படின்னு கொடுக்கப்பட்டது வேதனையாக மாற்றப்படும். இப்போ எடுத்துக்காட்டு சொன்னால் எனக்கு ஒரு காய்ச்சல் வந்திருக்கு, அந்த காய்ச்சல் அப்படின்னு ஒரு சோதனையாக கொடுக்கப்பட்டிருக்கு. நான் ஏதோ தப்பு செஞ்சுட்டேன், அதுக்கு ஒரு சோதனை. அந்த சோதனையில நான் பொறுமையாக இருந்துட்டேன்னு சொன்னால் அந்த காய்ச்சல் தன்னை போல சரியாயிரும். இப்போ நம்ம என்ன சொன்னால் தவறான மருத்துவம் எடுக்கிறோம் அப்படிங்கும்போது, நம்மளே ஏதோ ஒன்று செய்கிறோம் அப்படிங்கும்போது அந்த காய்ச்சல் என்ன ஆகும்னா அப்போதைக்கு குறையிற மாதிரி இருக்கும். திரும்பவும் அதே காய்ச்சல் இன்னும் வீரியத்தோடு வரும், திரும்பவும் அது சோதனையாக கொடுக்கும். அது காரணம் நம்ம தான். திரும்ப என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால் நம்ம பொறுமையாக இருந்துட்டோம்னு சொன்னால் திரும்ப காய்ச்சல் காய்ச்சல் நல்லாயிரும். திரும்ப நம்ம அமர்ந்தோம்னா திரும்ப இன்னும் வீரியத்தோடு வரும். இதே போல் உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் வேணும், ஒவ்வொரு நோய்களும் என்னென்னு சொன்னால் நம்ம வந்துட்டு இதே ஒன்று பண்ண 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 என்ன ஆகும்னு சொன்னால் அந்த சோதனையை நம்ம வந்துட்டு என்னென்னு சொன்னால் வந்துட்டு நம்ம சரி செஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக சரி செய்ய முடியாது. அதுவாக தான் சரியாகணும், அதுக்கு பொறுமையாக தான் இருக்கணும். பொறுமையாக இருந்தால் தான் அந்த ஒரு நிலையை வந்துட்டு நம்ம என்னென்னா மன அமைதியாகும். மன அமைதியாகும் போது அந்த உடல் உறுப்புகளுக்கு அந்த உயிராற்றல், அந்த உயிரோட்டம் வந்துட்டு அதிகமாக்கப்பட்டு அந்த உயிரோட்டம் அந்த இடத்துல போகும்போது அங்கே உள்ள கழிவுகள் நீக்கப்படும், அங்கே கெட்ட விஷயங்கள் நல்லா நல்லது அதிகமாக உடல் ஆரோக்கியமாகும். இப்போ என்னென்னா மனிதனுக்கு இந்த மாதிரி சோதனைகள் அந்த மாதிரி நிலைகள் வரும்பொழுது பொறுமையாக இருக்கணும். எப்போ ஒரு மனிதன் பொ பொ பொறுமையை தவற விட்டு அவசரப்படுறானோ அது வேதனையாக மாற்றப்படும். எப்போ வேதனையாக மாற்றப்படுதோ அவனால் கண்டிப்பாக தாங்கவே முடியாது. அப்போ என்னென்னா பொறுமையோடு கண்டிப்பாக நற்செய்தி இருக்குது. ஒரு மனிதனுக்கு பொருள்கள்லையும் சரி, தன்னுடைய வியாபாரத்துலையும் சரி, அதே போல் என்னென்னா தன்னுடைய பசி, தன்னுடைய எந்த ஒரு விஷயங்கள்ல என்ன சோதனை வந்தாலும் என்னன்னா பொறுமையாக இருக்கணும். எல்லா நேரங்களும் எந்த ஒரு பயம் வந்தாலும் சரி, என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் பொறுமையாக இருந்தாலும் சொன்னால் நமக்கு வந்து என்னென்னா நற்செய்தி இருக்குது. யார் அந்த பொறுமையை இழந் இழந்து விட்டார்களோ கண்டிப்பாக என்னென்னு சொன்னால் அவங்க இறைவன் இறைவன் உதவி விட்டு அப்பாற்பட்டவர்கள். அப்போ இறைவனுடைய உதவி வேணும் அப்படின்னு சொன்னால், இயற்கையோட உதவி வேணும்னு சொன்னால் அவங்க பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தான்னு சொன்னால் கண்டிப்பாக என்னென்னா நம்ம எல்லா சோதனைகளிலிருந்தும் வெளியே வந்துடலாம். இப்போ ஒருத்தனுக்கு ஒரு மனிதனுக்கு நோய் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பொறுமையாக இருக்கணும். அவசரப்பட்ட அப்படின்னு என்னென்னா நம்முடைய கதி வந்துட்டு அதோ கதியாக தான் ஆகும். என்ன ஆனால் அங்கே எங்கேயோ ஒரு பக்கம் போவோம், அங்கே போய் நம்மளை என்னென்னா கஷ்டப்படுத்துவாங்க, இப்படியே அதிகமாகிட்டே போகும். அது ஒரு சோதனையாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம சகிச்சு பொறுமையாக இருந்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக அதை நம்மளை விட்டு போயிடும். அது இல்லாமல் நம்மளே போய் அதை தூண்டி எச்சுப்படுத்தும் போது என்னென்னா நம்ம இன்னும் பாதகத்தை ஏற்பட்டு உடம்பை நம்மளே கெடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு ஏற்பட எல்லா சோதனைகளும் ஒரே சொல்யூஷன் என்னென்னா பொறுமையாக இருக்கிறது தான். நன்றி.